அப்படிங்கிறது இத்தனை வருஷமாக பாவம் எல்லாருமே நம்ம திருவள்ளுவர் வேற ஒரு ஆளை வச்சா மாட்டுப் பொங்கல் இன்றைக்கி போய் மாட்டுக்கு இது பண்ணுறது போய் திருவள்ளுவர் போய் சேர்த்து விட்டாங்க. இந்த மாட்டுப் பொங்கல் இன்றைக்கி தான் நம்ம தமிழர்கள்லாம் மாமிசம் சாப்பிடுவாங்க. பொங்கல் இன்றைக்கி யாரும் பொங்கல் வச்சுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு போய் பாவம் புலாலே சாப்பிடக்கூடாது, மாமிசமே உண்ணக்கூடாதுன்னு சொன்ன திருவள்ளுவரை அவர் பிறந்த நாள் இதுதான் அந்த ஆளாக்கி விட்டு போயிட்டார். அதனால தான் இப்போ கவர்னர் என்ன பார்த்தாரு, ஆனால் திருவள்ளுவர் மேலே இவருக்கு அவ்வளவு பாசமானு பார்த்தீங்கன்னா குறளோவியம்னு ஒன்றுக்கு எழுதி திருவள்ளுவர் திருக்குறளையே கொச்சப்படுத்தினார். திருக்குறளோவியத்தை போய் பாருங்கள் என்ன கொச்சப்படுத்தினார். அவர் வந்து காமத்துப்பால் அப்படின்னு பேர் வச்சார் வள்ளுவர். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். கருணாநிதி வந்து காமத்துப்பாலை மாற்றி இன்பத்துப்பால். கருணா வள்ளுவர் இதையே மாற்றினார். குறளோவியம்னு ஒன்று எழுதி விட்டார். அந்த கட்டு குட்டிச்சவராய்ச்சி அந்த திருக்குறளே அதை படித்தவன் பூரா குங்குமத்தில் குங்குமங்கிற அவர் குடும்ப பத்திரிகையில் குறளோவியம்னு எழுதினார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது வள்ளுவர் கோட்டம்னு ஒன்று வள்ளுவரை பெருமைப்படுத்த கட்டுறேன்னாரு. ஆனால் க வள்ளுவர் இங்கேருந்து பார்த்தார், நம்ம பேரை வச்சுக்கிட்டு இந்த ஆள் பண்ணுறதா அப்படின்னு. இறை சக்தி என்ன பண்ணுச்சு, பாவம் வள்ளுவர் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு இவர் கோட்டம் கட்டுவதான்னு dismiss. K K Shah Indira Gandhi dismiss பண்ணிவிட்டாங்க. திரு வள்ளுவர் கோட்டம் கட்டி முடிக்கிறார், டிஸ்மிஸ். அதை வந்து ஓப்பனிங் பண்ணது, திறப்பு விழா நடத்தினது கே கே ஷா, இவர் உள்ளேயே விடலை. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த திமுக காரங்களாம், நூற்றி முப்பத்தி மூணு அடி சிலை எங்கள் இவர் தான் கட்டினார் கட்டினாருன்னு கருணாநிதி. அவர் கட்டலை, ஒன்றும் கட்டலை. அதுக்கு அடிக்கல் நாட்டினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது மொரார்ஜி தேசாய் தலைமையில் அடிக்கல் நாட்டினாங்க. திறந்து வச்ச திறந்து வச்சது மட்டும் இவர் வந்து திறந்து வச்சார். ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்து வருஷத்தில் வந்து திறந்து வச்சார். வள்ளுவருக்கு இவர் உருப்படியாக இதுவரை எதுவும் செய்ததாக சரித்திரம் இல்லை. அதனால் திருவள்ளுவர் நாளை இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு கவர்னர் மன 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 வயிறு எரிஞ்சு அவர் பல கவங்களை கூப்பிட்டார். எழுத்தாளர்களை, இலக்கியவாதிகள் அவ்வளோ பேரும் சொன்னாங்க, வைகாசி வந்து இதில் வந்து அனுஷத்தில் தான் பிறந்தார், கொண்டாடணும். அதனால் கவர்னர் இந்த வைகாசி மாதம் வள்ளுவர் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார். கவர்னருக்கு நம் தமிழ் இனம் பத்து கோடி தமிழ் மக்களின் சார்பாக நமது நன்றியை தெரிவிப்போம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது, தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. ஸ்டாலினின் திமுகவை விட்டு கழற்றி வெளியில் வந்து விடலாம் என்று முடிவு செய்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. இன்னைக்கு எச்சரிக்கை மணி அடித்து விட்டார்கள். ஸ்டாலினை பார்த்து சொல்லிட்டாங்க, அடுத்த தடவை எலெக்ஷனில் எங்களுக்கு அதிக தொகுதி வேணும், கூட்டணி எங்கள் கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது அப்படின்னு குண்டை தூக்கி போட்டாங்க. அதனால் இப்போ ஏற்கனவே திருமாவளவனும் கலந்துட்டு போய் இவரோடு நின்னா ஜெயிக்க முடியாதுங்கிறதுல திருமாவளவனும் வந்து விட்டார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதனால் இவங்க ரெண்டு பேரும் திமுக கூட்டணிகிட்ட பேரம் ஆரம்பிச்சிருக்காங்க, அதிக சீட் அப்படின்னு ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் செய்தி என்ன வந்திருக்கிறதுனா, திமுக தோற்கும் நிலையில் இருக்கிறது, இதை பயன்படுத்தி அவங்க கொள்ளையடிச்சதில் பெரும்பாலான பகுதியை கமிஷனாக வாங்கிடலாம். போன தடவை ஐம்பது கோடி கொடுத்தாங்க கம்யூனிஸ்டுகளுக்கு, இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி. இந்த தடவை நூறு கோடியாக கேட்கலாம் என்பதற்காகத்தான் சீட்டில் வந்து பேரத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. திருமாவளவனுக்கும் இதே கருத்து தான். போன தடவை நூறு கோடி, இந்த தடவை இரநூறு கோடி கேட்போம், அதுதான் கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக கலகலத்து போயிருக்கிறது திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது இப்போ ஆரம்பகட்ட செய்தியாக வந்திருக்கிறது. ஆனால் அவங்கள பூரா நம்ப முடியாது. நூறு கோடி கொடுத்தா எல்லாம் இது பண்ணிவிட்டு ரெண்டு சீட்டு இல்லைனாலும் கமலஹாசன் மாதிரி சீட்டே இல்லாமல் கூட நூறு கோடியை வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது. இதுக்கிடையில் பை bjp பக்கம் அமித்ஷா சமீபத்தில் வந்த உடனே அமித்ஷா கூப்பிட்டு எல்லாரும் அவங்க இவங்களெல்லாம் பேசும்போது விஜயும் கூட்டணிக்கு அழையுங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, மூணு நாலு நாளைக்கு முன்னாடி நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்தார், விஜயை கூட்டணிக்கு அழைக்கிறோம். அப்போ நினச்சி என்ன விவரம் இல்லாமல் பேசுகிறாரு, விஜய் எப்படி bjp பக்கம் வருவாருன்னு நினச்சேன். இப்போ தான் புரியுது அமித்ஷா ஐடியா. அமித்ஷா இந்த மாதிரி ஐடியா கொடுத்தா இவர் எப்படி இந்தியா பூரா கூட்டணி வச்சு இவர் ஜெயிக்கிறாருன்னு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கிற அடிப்படை விஷயமே அமித்ஷாவுக்கு தெரியலையே, விஜயை பற்றி தெரியவே இல்லையே. விஜய் எப்படி உங்கள் இதுக்கு வருவார்? விஜய் மைனாரிட்டி ஓட்டுகளை நம்பி தான் அவர் வந்து கட்சியை ஆரம்பித்தது. மைனாரிட்டி ஓட்டு, மற்றபடி ஜாதி ரீதியாக பண்ணணும்னு இருக்கார். அவர் வந்து உங்கள் பக்கம் வந்தாருன்னா அவருக்கு அரசியல் முடிஞ்சிடும். காரணம் மைனாரிட்டி ஓட்டு இல்லாமல் போயிடும்னு தானே அவர் இந்த உங்கள் கூட கூட்டணி சேர மாட்டேங்கிறாரு, திமுக கூட கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்கிறது காரணம் தானே. அவர் திமுகவோட கூட கூட்டணி சேருவார், பாஜகவோட சேர மாட்டார். இந்த அடிப்படை விஷயம் கூட உங்களுக்கு அமித்ஷாவுக்கு புரியலையா? அவர் குறி வச்சிருக்கிறது அஞ்சு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டு, அஞ்சு டு ஆறு பர்சன்ட் வந்து இது இஸ்லாமியர்கள் ஓட்டு இந்த தடவை திமுக மேலே வெறுப்பில் இருக்கிறதுனால தனக்கு வந்துவிடும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் அவர் வந்து இதுக்கே வந்திருக்காரு அரசியலுக்கு. அமித்ஷா போயிட்டு அவரை கூப்பிடுங்க அவரை கூப்பிடுங்க நான் ஏற்கனவே சொன்னேன். ஒன்றும் உங்களுக்கு தேர்தல் கணக்கே தெரியலையப்பா. இருக்கிறதே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அவன் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக கூப்பிட்டுருக்காங்க, அவர் நூற்றி அறுபது சீட்டுன்னு கேட்குறாரு. அமித்ஷா இங்கே வந்துக்கிட்டு விஜயும் கூப்பிடுனா விஜய்க்கு எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? நீங்கள் எத்தனை சீட்டு எடுத்துக்குவீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிடணுன்னு குருமூர்த்தி அனுப்புகிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை சீட்டு? அப்புறம் விஜயகாந்த் உங்களுக்கு எத்தனை சீட்டு? கணக்கை இடிக்குத, அரசியல் கணக்கே தெரியாமல் இருக்கிறாரா அமித்ஷா அப்படிங்கிறதா இருந்தது. தமிழ்நாட்டு அரசியலுக்கு இந்த கணக்கும் உங்களுக்கு புரியலை. அப்புறம் எப்படி நீங்கள் இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்து நீங்கள் திமுகவை தோற்கடிக்க போகிறீங்கிறது ஆண்டவனுக்கே வெளிச்சம்.